எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவர் உங்களையே சுற்றி சுற்றி வருவார், உங்களை வெறுத்தவர்கள் கூட நீங்களே கதி என்று வருவார்கள். இதை வாயில் போட்டு இது மாதிரி சொல்லுங்க, யாரும் வசியமாவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது ரொம்ப மனசு ஒத்து இப்போ கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், இல்லை கணவர் வந்து நான் எவ்வளோ அன்பாக இருந்தம்மா, என் கணவர் என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணோட தொடர்பில் இருக்கிறாரு. இது முக்கியமான விஷயம். ஏன்னா நான் இதை பற்றி ஒரு வீடியோ போடும் பொழுது அதில் ஏகப்பட்ட கமெண்ட்ஸு இந்த மாதிரி. அப்போ ஒருத்தவங்க அதை பார்த்துட்டு சொல்கிறாங்க, நம்ம மட்டும்தான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் இருக்கிறோன்னு நினைக்கிறேன், ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்தாக்கா எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்றது எவ்வளோ ஒரு மனவேதனை பாருங்களேன். இப்போ உங்களுக்கே தெரியுது, அது அவங்க மனைவிக்கு தெரியுது. இப்போ என்னோட பிள்ளையாக இருந்தால், என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளையாக இருந்தால் கூட நான் இதை தான் சொல்லுவேன், என்னோட பிள்ளைங்களாக இருந்தாலும் அதை தான் நான் சொல்லுவேன். அடுத்தவங்க மனசு நோகிறபடி அவங்க நம்மளை நினச்சி நோகிறாங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு காட்டும். அந்த மாதிரி தொடர்பே நமக்கு தேவையில்லை. இது வந்து நம்மளுக்கு இப்போ ஒரு நம்ம நீங்கள் ஒரு சந்தோஷமாக இருந்துடலாம், ஆனால் இதனால் பல விளைவுகள் நமக்கு ஏற்படும். எப்பவுமே இப்போ இதனால் யார் மனசையும் நான் நோகப்படுத்தலை, யாருடைய யாருடைய கஷ்டத்தையும் நான் பண்ணலை, யாருக்கும் தெரியாமல் நான் ஏதோ ஒரு நாள் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றது வேற விதம். ஆனால் இதையே நான் தொடர்ந்து செய்கிறேன், அவருடைய அவங்க அவங்களுடைய கணவர்னு தெரிஞ்சே அவங்களுக்கும் தெரிஞ்சே தான் நாங்கள் ரெண்டு பேரும் பழகிட்டு இருக்கோம் அப்படின்ற போது அவங்களுடைய மனைவி அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றத ஒரு செகண்ட் நீங்கள் நினச்சி பார்த்து இதிலிருந்து வெளியே வந்துடணும். அது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் மலையாக நம்பியிருந்திருப்பீங்க ஒரு சில பேரை, நகைகளை கொடுத்துருப்பீங்க, பணத்தை கொடுத்துருப்பீங்க. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க சரியான நேரத்தில் அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்காம உங்களுக்கு எதிரியாகவே மாறிடுவாங்க. அந்த எதிரியாக மாறுறாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து நம்ம இந்த மாதிரி முறையில் நீங்கள் வசியம் படுத்தி நம்மளுடைய பணமாக நகையாகப்பட்டும் இதை நம்ம வாங்கிடலாம். சில பேருக்கு கணவன் கணவர் வந்து என் பேச்சை கேட்குறதே இல்லைம்மா, என்னுடைய மாமியார் என்ன சமைக்கவே விடுறதில்லம்மா, அடுப்புக்கிட்ட போனாலே அவங்க தள்ளி விட்டுட்டு நான் சமைக்கிறேன்னு போய் நின்றுப்பாங்க. அடுத்தது விளக்கேற்ற போனாலே நான் விளக்கேற்றுறேன் நீ தள்ளிக்கோன்னு நின்றுடுவாங்க. அதனால என் கணவன் மனைவின்ற ஒரு பந்தமே இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நிறைய பிள்ளைங்க கமெண்ட்ஸில் போடுறது எல்லாமே என்ன, நான் உண்மையாலுமே ஒரு ஒரு கமெண்ட்ஸையும் நான் படிப்பேன். எனக்கு வர்ற கமெண்ட்ஸ் எல்லாமே நான் படித்து நானே தான் அவங்களுக்கு பதிலும் கொடுப்பேன். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த நம்ம நினைக்கிறோம் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஈஸ்வரன் கோவிலில் இருக்கலாம் இந்த மாதிரி, இல்லைன்னா அம்மன் கோவில்களில் இந்த ராகும் கேதும் பிணைஞ்சிருக்கும் பாருங்கள், ரெண்டு பாம்புகளும் அப்படியே ஒட்டி இருப்பாங்க, ரெண்டு மடங்காக சுருட்டிக்கிட்டு ரெண்டு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமையில போயிட்டு அந்த பாம்பு இந்த ராகு ராகு சிலை வச்சுருக்காங்க, ராகும் கேதுன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அது ஆக்சுவலாக கணவன் மனைவின்னு நம்ம எடுத்துக்கணும். அந்த சிலைக்கு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தலை குளிச்சிருப்போம். ஏன்னா கண எப்போ பார்த்தாலும் சண்டை, எப்போ பார்த்தாலும் சாரி, எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு காலையில் எழுந்திருக்கும் போதே சண்டை போடுறாரு. எழுந்து எனக்கு என்னன்னே ஒரு ஒரு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்ல வார்த்தை அவர் வாயிலேருந்து வரும்னு நினைப்பேன், ஆனால் வர்றதில்லை இப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை கடைப்பிடிங்க. வெள்ளிக்கிழமைனா தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு ஐம்பது கிராம் குங் குங்குமம் ஐம்பது கிராம் மஞ்சள் வாங்கிட்டு போயிட்டு அந்த பாம்பு பிணைஞ்சிருக்கு இல்லைங்களா, அதுக்கு கொட்டுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் இதை கொட்டும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய ஓட் அந்த ரா அந்த பாம்புகள் சொல்கிறேன் இல்லைங்களா, அதுக்கு நீங்கள் இவங்கள மாதிரியே நானும் என் கணவரும் பின்னி பிணைஞ்சி இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மஞ்சளை கொட்டுங்க, குங்குமத்தை போடுங்க. இல்லைன்னா மஞ்சளை உங்கள் கைகளால் கரைச்சி கூட நல்லா நிறைய பூசி பொட்டு வைங்க. ஒருத்தர் செஞ்சிட்டாங்க, முதல்ல வந்தவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் சும்மா மஞ்சள் குங்குமத்தை அது மேலே நீங்கள் அபிஷேகம் மாதிரி கொட்டினா கூட போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அருமையான ஒரு இது, நல்ல ஒரு திருப்பம் தெரியும். அதே மாதிரி இந்த மாதிரி நான் ஒருத்தரை நம்பி ரொம்ப மனசில் ரொம்ப நான் வச்சிட்டோமா, எனக்கு இவர் என இவர் தான் என்னை வந்து வெறுத்துட்டாங்க இவங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்த சப்போஸ் உங்கள் பக்கத்தில் அந்த கோவில் இல்லை, அதே மாதிரி அர்த்த நாரீஸ்வரரை வணங்குங்க. நிச்சயமாக கணவன் மனைவி தொன் அந்த சண்டை என்பது இல்லாமல் போய் ஒற்றுமை நிலைக்கும். சரி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வசம்பு இருக்கு இல்லைங்களா, சின்னதாக ஒரு வசம்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு எவ்வளோ அளவு சொல்கிறது, அந்த குட்டி அளவு வசம்பு எடுத்து அதை என்ன பண்ணணும்னா கையில் நல்லா வச்சுக்கிட்டு வசி வசின்னு உங்களோட யாரை நீங்கள் வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து கையில் வச்சுக்கிட்டும் சொல்லலாம், வாயில் வந்து அடக்கிக்கிட்டு கண் வாயில் வந்து வலது பக்கம் கன்னத்தில் அடக்கிக்கோங்க. அடக்கிக்கிட்டு அவங்க பேரையும் அது கூட சேர்த்து வசி வசி என்ற வார்த்தை, இவர்கள் எனக்கு வசியமாக வேண்டும் அப்படின்ற வார்த்தையை சொல்லுங்க. அது உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேண்டி விரும்பிய உங்கள் எது வேணாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா நான் எந்த ஒரு இதுவுமே நான் எல்லாரையுமே நான் சொல்ல முடியாது இல்லைங்களா. யாரை வேணாலும் நீங்கள் நினச்சி இவர் எனக்கு வசியமாகணும், இவங்க எனக்கு வசியமாகணும், மனைவி என்ன பேச்சை கேட்கணும், நான் சொல்கிற பேச்சை என் மனைவி கேட்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இதை நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் அந்த வசம்பை என்னமா பண்ணும், கன்னத்திலேயே அடக்கிக்கிட்டு தான் நம்ம அந்த எச்சில நீங்கள் முழுகலாம். வசம்பு என்பது நம்மளுக்கு எப்பவுமே ஒரு எந்த ஒரு தீங்கும் பண்ணாது, வசியப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இன்னொரு விஷயம், இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற வசம்பை எடுத்து கூட இதை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா புதுசாக போய் பேர் சொல்லாததுன்னு கேளுங்க, அவங்க கடையில் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து சிறு துண்டாக லைட்டாக அப்படி உடச்சிங்கன்னா உடஞ்சிரும். அது வலது கன்னத்தில் வச்சுக்கிட்டு கண்ணும் கன்னத்தில் நல்லா அடக்கிக்கணும். அடக்கிக்கிட்டு அவர் பெயர் இல்லை உங்களுடைய பிள்ளைங்களோட பெயரோ யாரை வேணாலும் நீங்கள் நினச்சிக்கோங்கப்பா. அந்த பேரை யார் உங்களுக்கு வசியமாகணும்னு நினைக்கிறீங்களோ, ஏன்னா அவங்க வசியமாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லது நடக்கணுன்றதான். எப்பவுமே மற்றவங்களுக்கு இது தீங்கு நடந்தால் நீங்கள் செய்யாதீங்க தயவு செய்து. உங்களுக்கு அது ஒற்றுமை நடக்குது, எனக்கு நல்லது நடக்குது, என் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற பட்சத்தில் இதை நீங்கள் செய்யுங்க, எந்த தவறும் வராது. அந்த வசம்பை என்ன பண்ணும், கன்னத்தில் அடக்கி வச்சிருந்த அதோடைய நீரை அப்படியே முழுங்குங்க. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, இன் அந்த முந்தானை இருக்கு இல்லைங்களா, இடுப்பில் நீங்கள் சொருவுறீங்க இல்லைங்களா, அந்த இடுப்பில் சொருவுற அந்த புடவை அந்த நுனியில் சின்னதாக ஒரு வசம்பா ஒரு பேரை சொல்லி அந்த இடுப்பில் சொருகிறதுல முடிச்சு போட்டு இடுப்பில் சொருகிக்கணும். இதுதான் உன் கணவரை வந்து இடுப்பில் சொருகிக்கிட்டியான்னு கேட்குற வார்த்தை. இந்த வசம்பு அப்பேற்பட்டது. இந்த வாயில வச்சு இந்த வசம்பை செய்யக்கூடாது. அதுக்கு தனியாக இதே மாதிரி வசி வசின்னு நீங்கள் நூற்றி எட்டு முறை உருவேற்றணும். இதுக்கு நடுவில் நான் சொன்ன இந்த பூஜை முறைகளை நீங்கள் பின்பற்றணும். அர்த்த நாரீஸ்வரரை வணங்கணும், நான் லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கணும். எப்பேற்பட்ட சண்டையாக இருந்தாலும் அந்த இடத்துல விலகும், பனி போல விலகும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், மஞ்சள் தெரி தீபம் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் தெரி வாங்கிட்டு வந்து, மஞ்சள் திரி கிடைக்கலம்மா அப்படின்னு நினைக்கிறீங்களா, கொஞ்சம் மஞ்சள் எடுத்து பன்னீரில் அலஸ் பன்னீர் கொஞ்சம் போட்டு கலந்து அதில் நம்ம வீ விளக்கேற்றுற அந்த பஞ்சுத்திரியை அதில் போட்டு முழுக நல்லா நனைய வச்சு வெ வெயில் இல்லாத நிழல்லே காய வைக்கணும். ஏன்னா கலர் போயிடும். நிழல்லே காய வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அதை எடுத்து போட்டு மஞ்சள் தெரு தீபம் வீட்டில் போடுங்க. சண்டைகள் என்பதே இருக்காது. யாரை நீங்கள் வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இதெல்லாம் வந்து செலவில்லாத ஒரு வசியங்கள். இப்போ நீங்கள் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அர்த்தநாரீஸ்வரர் கும்பிட்டுட்டே இருங்க, அப்புறம் நரசிம்ம லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கிட்டே இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அந்த வாயில வச்சிருந்த வசம்ப கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். இதை மாதிரியும் இடுப்பில் இப்போ துப்பட்டா பிள்ளைங்க சொல்கிறீங்க, அதையும் கேட்குறீங்க, அம்மா நான் வந்து சுடிதார் போடுறேம்மா, நான் என்ன பண்ணும், ஒரு சின்னதாக ஒரு துணி எடுத்து கர்ச்சிஃப் மாதிரி இருந்தால் கூட அதில் நான் சொன்ன மாதிரி சொல்லி இடுப்பில் சொருவுங்க. எப்பவுமே இடுப்பில் சொருவுறதுக்கு ஒரு பெரிய ஒரு மகத்துவம் இருக்குது. முடிச்சு போட்டு சொருகணும். எப்பவுமே மூன்று முடிச்சுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை இருக்கோ அதே மாதிரி இந்த முடிச்சுக்கும் இருக்குது. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.